நம்மளுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்துட்டு ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் பரபரப்பாக தான் ஆரம்பிச்சது. ஏன்னா நம்மளுடைய கமல் சார் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நடந்த அதாவது எலிமினேஷன் ரவுண்ட் வந்துட்டு எல்லாரையுமே கேட்ட கேள்விகள் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு சவுக்கடி மேல அவங்களுடைய மனதில் எல்லாமே புரிஞ்சிருக்கும். அதனால இதுக்கப்புறமா அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில பேசுற விதங்கள் கூட நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு மக்கள் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதற்கு மாறாக பிக் பாஸ் நிகழ்ச்சி ரொம்பவே அதாவது ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு பயங்கர விறுவிறுப்பா நடந்திருக்கு. நம்மளுடைய நமிதா வந்துட்டு ஏற்கனவே மற்ற சக போட்டியாளர்கள் மனதை எல்லாத்தையுமே புண்படுத்தும் விதமாகத்தான் நடவடிக்கைகளையும் பேச்சுவார்த்தைகளையும் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே வந்துட்டு நம்மளுடைய சக்தி சொல்லிட்டாரு, வையாபுரியும் சொல்லியிருக்காரு. தற்போது நம்மளுடைய ஆரவமும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்காருங்க. ஆரவ வந்துட்டு நம்மளுடைய நமிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐட்டம் பாய் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இதனால பயங்கர காண்டா இருக்கார் நம்மளுடைய ஆரவ். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆரவை ஏ வாட்ச்மேன் கொஞ்சம் தள்ளி போ அப்படின்னு ரொம்பவே திமிரா பேசியிருக்காங்க. திமிரா பேசினாங்க, ரொம்ப நெக்கலா பேசினாங்க. அது வந்துட்டு எனக்கு பயங்கரமான எரிச்சலையும் நான் கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு நம்மளுடைய காயத்ரி கிட்டையும் ஸ்நேகன் கிட்டையும் பேசியிருந்த நம்மளுடைய ஆரவ் திடீர்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாருங்க. அதாவது இதுவே வேற யாராவது இருந்தா நான் பல்லகையிலலாம் உடைச்சிருவேன், எனக்கு வந்த கோவத்துக்கு வாயை உடைச்சிடணும் போல இருந்துச்சு, இப்போ கூட நான் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறது அவங்களுடைய சர்வீஸ்க்காக தான், அவங்களுடைய வயசுக்காக கிடையாது, என்னால் முடிஞ்சதுன்னா நான் நமிதா ஏ நமிதான்னு கூப்பிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கொஞ்சம் கோவமாவே பேசிட்டாருங்க. இது வந்துட்டு நமிதா காதுல விழல. ஒருவேளை இது நமிதா காதுல விழுந்திருந்தா பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருக்கும். அது கண்டிப்பா மிகையே ஆகாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர்.